ராணி ஒரு நாளைக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என் பேரு தான் ராணி, ராணி மாதிரி வாழ்க்கை வாழலாம்னு நினைச்சா இந்த வீட்டுக்கு வந்து ராணிக்கு பதிலாக என்னை கூஜாவை ஆக்கிட்டாங்க. என் மாமியாருக்கும் கணவருக்கும் சமைச்சு போட்டே என் வேலையே போகுது. ச்சே, தினமும் புதுசு புதுசாக சமைச்சு இவங்களை இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கு, நிலமடா. அப்படி ராணி உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட மாமியார் சுலோச்சனா அங்கே வந்தாங்க. என்னம்மா மருமகளே, என்ன தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்க? சமையல்ல விஷம் கலந்து எனக்கு கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கியா என்ன? அப்படிலாம் பண்ணுறதா இருந்தா முன்னாடியே சொல்லிடு, அன்னைக்கு நான் விரதம் இருந்துக்கிறேன். அட போங்கத்த, எனக்கு அந்த அதிர்ஷ்டமே இல்லைன்னா பார்த்துக்கோங்களே. எங்க விஷம் வைக்கலாம்னு நினைச்சா கூட அதுக்கு கூட டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. காலையில எந்திரிச்சதுலேருந்து என்ன சமையல், அடுத்தது என்ன சமையல் அப்படி கேட்டு கேட்டு டார்ச்சர் தான் பண்றீங்க. ஆ ஆ போதும் போதும் நிப்பாட்டு. கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா வாயாடுற நீனு நல்லா. சரி, என் பையன் ஆஃபீஸ்லேருந்து வர நேரம் ஆச்சு, என்ன புதுசாக சமைச்சிருக்க? இல்லை வெளியே தான் ஆர்டர் கொடுக்கணுன்னா முன்னாடியே சொல்லிடு. ஆமாம் ஆமாம், அப்படியே நாங்கள் வெளியே வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளியே கிளியே வாங்கிட்டு போறீங்க த. எப்பயும் என்ன தானே சமைக்க சொல்வீங்க, வெளியே வாங்குறேன்னு சொல்லிட்டு என்ன நல்லா வேலை வாங்குவீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் புளியோதரை அதுக்கப்புறமா நிறைய பச்சடி எல்லாம் பண்ணியிருக்கேன், அதையே அவர் சாப்பிட்டுட்ட. அதுக்கப்புறமா வழக்கம் போல் சாம்பார், ரசம், அப்பளம், சாதம் அதையெல்லாம் கூட பண்ணியிருக்கேன். இது போதுமா? இன்னைக்கு இந்த சமையல் போகணும். சீனு வந்ததுக்கு அப்புறமா நாளைக்கு சமைக்க இல்லை என்னைக்காவது ஏதாவது பண்ணுனா ஏதாவது சொல்லி அனுப்பு அவன்கிட்ட. சரின்னு சொல்லிட்டு ராணி சீனுக்கு ஃபோன் பண்ணா.
சொல்லு ராணி, என்ன வேணும்? ஆபீஸ்ல நான் பிஸியா இருக்கேன், என்ன வேணும்னு சொல்லு.
என்னங்க, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கால் பண்ணுங்க. மல்லிகை சாமான் லிஸ்ட் வச்சிருக்கேன், அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்கங்க.
ஆ சரி சரி, பண்றேன்
அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு சீனு. அப்பதான் பக்கத்து வீட்டு சுஜாதா அம்மா ராணி வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா, இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன சமையல் அண்ணி? அதெல்லாம் இருக்கட்டும் சுஜாதா அண்ணி, பார்க்கவே ரொம்ப களைப்பா சோகமா இருக்கீங்களே, என்ன ஆச்சு உங்க விஷயம்? ரொம்ப போர் அடிக்குதுன்னு உங்க அண்ணன் கிட்ட சொன்னேன். அவரு காலையிலே என்னை வெளியே கூட்டிட்டு போயிட்டாரு. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வெளியே சுத்தினதுல உடம்பெல்லாம் களைப்பா இருக்கு. கொடுத்து வச்சவங்க அண்ணி நீங்க, அண்ணன் உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. ஆமா அண்ணி, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓயாம நம்ம மாடு மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளாவது இந்த மாதிரி வெளியே போனாதான் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் இல்லைங்களா? எல்லாருக்கும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி என் அண்ணன் கிடைச்சிருவாரா என்ன? எனக்கு இருக்காரே அவரு எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாரு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு போட்டே நான் ஒரு வழி ஆயிடுறேன்.
ஏன் அண்ணி அப்படிலாம் நினைக்கிறீங்க? அண்ணன் கிட்ட எடுத்து சொல்லுங்க, கண்டிப்பா கேட்டுப்பாரு. அவரும் உங்களை நல்லா பார்த்துப்பாரு. சரி அண்ணி, எனக்கு நேரம் ஆகுது. இப்போதான் வீட்டுக்கு வந்த, சமைக்க முடியல. ரசம் குழம்பு இருந்தா கொடுங்களேன், கொஞ்சம் எடுத்துட்டு போறேன் வீட்டுக்கு. எல்லாத்தையும் முதல்ல இருந்து சமைக்கணும்னா கஷ்டமா இருக்கு, இன்னைக்கு அசதியா இருக்கு நெய். இன்னைக்கு கொஞ்சம் ரசம் சாம்பார்லாம் அதிகம் தான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க. அதுக்கப்புறமா சுஜாதா ராணி கொடுத்த சாம்பார் ரசம் எல்லாம் வாங்கிட்டு கிளம்புனாங்க. ஆனா ராணிக்கு மட்டும் மனசுல எங்கேயாவது வெளியே போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அப்ப சீனு அங்க வந்தாரு.
ராணி, நீ சொன்ன எல்லா சாமானையும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேற ஏதாவது விட்டு போச்சுன்னா சொல்லு, அதுக்கப்புறம் அங்க போய் வாங்கிட்டு வரணும்.
செக் பண்றேங்க. எப்பயும் மளிகை சாமான் லிஸ்ட் உங்ககிட்ட கொடுப்பேன், நீங்க போய் வாங்கிட்டு வருவீங்க, அதை நான் செக் பண்ணி சமைக்கணும். இதானே என் வேலை.
என்ன ராணி, ஏன் இப்படி கோவமா பேசுற? உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன். அதை இங்க சமைச்சு நம்ம சாப்பிடலாம்.
சாப்பிட்றதை தவிர எதுவுமே யோசிக்க மாட்டீங்களா? எப்பயும் உங்களுக்கு உங்க அம்மாக்கும் என்ன சமைக்கலாம், என்ன புதுசா சமைச்சு சாப்பிடலாம் தானே. நான் தான் எல்லாத்தையும் பண்ணணும்.
சரி சரி, கோவப்படாத. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, அதையே பண்ணலாம். என்ன வேணும்?
அது என்னங்க, எனக்கு எங்கேயாவது வெளியே போய் ஜாலியா ஊர் சுத்தணும்னு இருக்கு, கூட்டிட்டு போறீங்களா? காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துடலாம்.
அட, இவ்வளவுதானா விஷயமே? சண்டே வருதுல, அன்னைக்கு நீ, நான், அம்மா எல்லாரும் சந்தோஷமா வெளியே போயிட்டு வரலாம்.
நீங்க இப்படி ஒத்துப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்பவே அத்தை கிட்ட போய் சொல்லிடுறேன். அப்படி சொல்லிட்டு ராணி சுலோச்சனாவை பார்க்க போனா. அத்தை அத்தை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. இப்படி சர்ப்ரைஸா இருந்தா எப்படி? அத்தை, உங்க பையன் நம்மள நாளைக்கு வெளியே கூட்டிட்டு போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு தெரியுமா? நம்ம காலையில போயிட்டு சாயந்தரம் தான் வரப்போறோம். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ லிஸ்ட் போட்டுக்கோங்க. அட, இப்படி ஒரு யோசனை என் பையனுக்கு எப்படி வந்தது? எப்பயும் வேலை வேலைன்னு இருப்பான். உங்க பையனுக்கு அவ்வளோ மூளைலாம் கிடையாது. நான் தான் அவர்கிட்ட எங்களை வெளியே கூட்டிட்டு போங்கன்னு கேட்டேன். ஓ, இதான் விஷயமா? சரி, காலையில சீக்கிரமா ரெடியாகி வெளியே போலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் ராத்திரி தூங்கி காலையில எந்திரிச்சு ரெடியாகி வெளியே வந்தாங்க. சுலோச்சனா மட்டும் ஒரு பேக் எடுத்துட்டு வந்தாங்க. அதை பார்த்தோன்னே,
என்னம்மா அது இவ்ளோ பெரிய சூட்கேஸ்? சாயந்தரம் தான் நம்ம வந்துட போறோம்ல.
நம்ம காலையில போயிட்டு சாயந்தரம் தான் வருவோம், நிறைய வாங்குவோம்ல, எல்லாத்தையும் இதுல போட்டுக்கிட்டு எடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் 3 பேரும் கிளம்பி ஒரு மெட்ரோ ட்ரெயின்ல போனாங்க. என்னங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இப்பதான் என்ன வெளியே கூட்டிட்டு போறீங்க. கிச்சன்ல இருந்து விடுதலை. ஏமா ஏதோ 50 பேருக்கு சமைக்கிற மாதிரி விடுதலை விடுதலை. ஏமா ஏதோ 50 மாதிரி இப்படி ஃப்ரீடம் விடுதலைன்னு சொல்றியே. நீ வெறும் சமைக்கிறது 3 பேருக்கு தான். உன் வயசுல நான் எவ்வளோ பேருக்கு சமைச்சு போட்டிருக்கேன்னு தெரியுமா? உன்ன மாதிரிலாம் நான் இருந்ததில்லை. 3 பேருக்கு சமைக்கிறதுக்கே உனக்கு இந்த அலப்பாறையா? அத்தை, நீங்க வந்த போதெல்லாம் நான் என்ன பிறந்திருந்தா இருந்தேன்? மாமாக்கு தான் தெரியும் நீங்க என்னெல்லாம் ஓபி அடிச்சிருப்பீங்கன்னு. எனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் விதி.
அப்பா, போதும் போதும், ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
எனக்கு பயங்கரமா பசிக்குது, ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா எதுவும் வர காணோம்.
அதனால என்னடா, நான் தான் பேக்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேனே, 2 நிமிஷம் கொடு, எல்லாத்தையும் சமைச்சிடுறேன். பேக்ல இருந்த எல்லா சாமானையும் எடுத்து அவங்க வெளியே வச்சாங்க. அத்தை, உங்க பேக்ல இதை தான் கொண்டு வந்தீங்களா? நான் கூட ஏதோ எம்டி பேக்கோ நினைச்சிட்டேன். இவ்வளோத்தையுமா எடுத்துட்டு வருவீங்க? சீக்கிரம் உள்ள வைங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்னதான் இருந்தாலும் நம்ம கையால சமைச்சு சாப்பிட்ற ருசியே ருசிதான் அப்படி சொல்லிட்டு சுலோச்சனா எல்லாத்தையும் எடுத்து வச்சு சமைக்க ஆரம்பிச்சாங்க. ராணிக்கு இதை பார்க்கும்போது பயங்கர கோவம் வந்தது. ஆனா மாமியார் மட்டும் தனியா வேலை செய்யறாங்களேன்னுட்டு அவங்க கூட உதவி செய்ய போனா ராணி. அப்ப ராணி, அட போங்க அத்தை, ஒரு நாளைக்காவது நிம்மதியா வெளியே சாப்பிடலான்னு பார்த்தா இங்கேயும் வீட்டுல இருக்க எல்லாத்தையும் கொண்டு வந்து மெட்ரோலே சமைக்கிறீங்க. ஒரு நாள் வெளியே சாப்பிட்டா என்ன ஆயிடுமா? இதுல என்ன இருக்கு ராணி, மெட்ரோல சமைச்சு சாப்பிடுறத கூட பெரிய ருசியை தரும் பாரு. அவங்க சமைச்சிட்டு இருந்ததோட வாசனை ட்ரெயின்ல இருக்க எல்லார் மூக்குக்கும் போச்சு. உடனே அவங்க அங்க வந்து,
அடடா, என்னங்க மெட்ரோ ட்ரெயின்லயே கடையை போட்டீங்க போல, சூப்பரா சமைக்கிறீங்க போல, வாசனை தூக்குது. நாங்க காசு கொடுக்குறோம், எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்களேன்.
ஆமாங்க, எங்க குழந்தைங்க கூட எங்க கூட வந்திருக்காங்க, பசிக்குதுன்னாங்க. ட்ரெயின்ல ஏதாவது கேட்டு வாங்கி தரலான்னு பார்த்தா ஒன்று கடையும் காணும். நீங்களே சமைக்கிறதுல கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா காசு கொடுத்தே வாங்கிக்கிறோம், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்கங்க. இங்கே தான் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதே, உங்ககிட்டே வாங்கிக்கிறோங்க. ஆ சரிங்க, கண்டிப்பாக நாங்கள் சமைக்கிறதுலேருந்து உங்களுக்கு தரோம். ஆனால் சமையல் கொடுக்கறதுக்கெலாம் காசு வேண்டாம், குழந்தைங்களுக்கு பசின்னு சொல்கிறீங்க, இதுக்கு எதுக்குங்க காசு அப்படி சொல்லிட்டு ராணி அவங்க சமைச்ச எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு அந்த லேடி கிட்ட கொடுத்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டு முடிச்சோன்னே அவங்க காசை கொண்டு வந்து மாமியார் கிட்ட கொடுத்தாங்க. அந்த காசை அவங்க வாங்கினதை பார்த்தோன்னே, ராணி, இந்த காசை பார்த்தோன்னே நம்ம இந்த மாதிரி ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆமாத்த, எல்லாரும் காசு கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்க. இப்படி சுட சுடன்னு மெட்ரோல நம்மள மாதிரி யாரு சூப்பரா சமைப்பா சொல்லுங்க? இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம்.
ஆ, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிங்க. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா மெட்ரோக்கு கொண்டு வர்றது, அப்புறம் இங்க சமைக்கிறது, வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுல எல்லாம் எவ்வளவு சிரமம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் யாரு பாத்துப்பா சொல்லுங்க? நீங்க ஃபுட் பிசினஸ் ஆரம்பிக்கிறோம்னு நினைக்கிறீங்க, கரெக்ட் தான். அத வீட்டுல பக்கத்துலயே எங்கேயாவது பண்ணுங்க, மெட்ரோல எல்லாம் ஆகாத விஷயம்.
சீனு சொல்றதும் கரெக்ட் தான். எனக்கு இப்போ ஒரு ஐடியா தோணுது. ராணி, நீ வீட்ல இருந்தே சமையல் செஞ்சு அங்க வியாபாரம் பண்ற வழியை பாரு. நான் நீ சமைச்சதை போட்டெல்லாம் கட்டி எடுத்துட்டு வந்து மெட்ரோல விற்கிற வழியை பாக்குறேன். ரெண்டு இடத்துலயும் பிசினஸ் நடக்கும். அவங்க சொன்ன ஐடியாவுக்கு சீனுவும் ஒத்துக்கிட்டாரு. அன்னில இருந்து அவங்க பிசினஸ சூப்பரா நடத்துனாங்க மாமியாரும் மருமகளும். மாமியாரும் மருமகளும். காவேரி அவ ரெண்டு கையில பேக்கோட துணி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. உனக்கு கல்யாணம் ஆச்சேன்னுட்டு அங்க இங்க தெரிஞ்சு ஷாப்பிங் எல்லாம் பண்ணி கல்யாணத்துக்கு தேவையான துணிமணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோ இந்த ரெண்டு பேக்ல இருக்கு. இந்த பேக்ல இருக்க துணிமணியை வாங்கி போட்டு பாரு, அப்பதான் கரெக்டா இருக்கான்னு தெரியும். உனக்கு ஏதாவது பிடிக்கலன்னா மறுபடியும் போய் அங்கே மாத்திட்டு வந்துடலாம். ஜானகி அவங்க வாங்கிட்டு வந்திருந்த எல்லா ட்ரெஸ்ஸு சாரி எல்லாத்தையும் பார்த்துட்டு, அம்மா எல்லா சாரியும் ட்ரெஸ்ஸும் ரொம்ப நல்லா இருக்குமா, மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அம்மா அப்பா எங்கம்மா, அவர் வரல?
ஆ வந்திருக்காரு. இதோ பக்கத்து வீட்டில் அங்கிள் இருந்தாரு, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. கல்யாண வேலைலாம் இருக்குல்லம்மா. அப்படியாம்மா, சரிம்மா, சீக்கிரம் வர சொல்லு அப்பாவை. நான் தான் சமைச்சிருக்கேன். இன்னைக்கு அப்பாவுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேம்மா. ஆஹா, உங்க அத்தை இருக்காங்களே அத்தை, அவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தி தான் போல இருக்கு ஜானகி. அப்படி இப்படி தான் இருப்பாங்க. நீ தான் பார்த்து அனுசரிச்சுக்கிட்டு போக இப்போவே பழகிக்கோ. உங்க அப்பாவுக்கு பிடிச்சது மட்டும் தான் சமைச்சிருக்கியா? எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்கலையா என்ன? சரி, உங்க அத்தையை பத்தி சொல்றேன் கேட்டுக்கோ. அவங்க மாசி மாசத்துல தான் கல்யாணம் பண்ணணும்னுட்டு சொல்லி பிடிவாதமா இருக்காங்க. நான் வைகாசி மாசத்துல பண்ணுங்க, இப்ப எதுக்கு அவசரம், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு பிடிவாதத்தோட இருக்காங்க உங்க அத்தை. கல்யாணம் பண்ணி வச்சா மாசி மாசத்துல தான் கல்யாணம் பண்ணணுமா? ஏன் தான் உங்க அத்தை இப்படி பிடிவாதமா இருக்காங்களோ? இப்பவே நல்லா அவங்கள புரிஞ்சு நடந்துக்கோ, அப்பதான் உனக்கு அங்க போகும்போது ஈஸியா இருக்கும். எனக்கும் அதை நினைச்சுதாம்மா பயமா இருக்கு. நான் அங்க போனா எப்படி இருக்கணுமோ என்ன. அப்பதான் ஜானகியோட அப்பா சுப்பிரமணியம் ரூம்குள்ள வந்தாரு.
அம்மா பொண்ணு பேச ஆரம்பிச்சுக்கிட்டா பேசிக்கிட்டே இருப்பீங்களே. எனக்கு பயங்கரமா பசிக்குது, வந்து பரிமாறுற வேலையை பாருங்க.
ஆ, இவ்வளோ நேரம் உங்க ஃப்ரெண்டோட பேசினதெல்லாம் உங்களுக்கு நேரம் போனது தெரியல. வீட்டுக்கு வந்தா மட்டும் இதை பண்ணு அது பண்ணுன்னு வேலை வாங்குங்க எங்களை. உங்களை சொல்லி எதுவும் குத்தம் இல்லைங்க. 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கப்பா, இப்போவே உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஜானகி கிச்சனுக்குள்ளே போய் சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கும் பரிமாறினா. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சுப்பிரமணியமும் காவேரியும் இப்படி சொன்னாங்க.
என்ன சாப்பாடு இவ்ளோ சில்லுன்னு இருக்கு? ஏன் ஜானகி யோசிக்க மாட்டியா? இது குளிர்காலம், இந்த காலத்துல சாப்பாடை கொஞ்சம் சூடு பண்ணி எங்களுக்கு வச்சிருக்க கூடாதா? அப்பதானே சளி பிடிக்காம இருக்கும். இப்படி சாப்பிட்டா எப்படி?
ஆ ஜானகி, போகிற இடத்துலலாம் இப்படி நடந்துக்காத. உங்கள் மாமியார் ஏற்கனவே இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. நீ பாட்டுக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது குறை சொன்னாங்கன்னா அது ஒரு பெரிய சண்டையாக வெடிக்கும். இப்போவே எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்து பழகிக்கோ, உனக்கு தான் ஈஸியாக இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன விஷயந்தான் பூகம்பமாக வெடிக்கும், பார்த்து நடந்துக்கோ. சரிங்கம்மா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்துக்கிறேன். நீ பயப்படாதம்மா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அப்படி கொஞ்ச நாட்கள்லேயே ஜானகியை ராமுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஜானகி மாமியார் வீட்டுக்கு போனா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ராமு ஒரு நாளைக்கு ஜானகி கிட்ட இப்படி பேசினான்.
ஜானகி, நீ ஏன் எப்பயும் பதட்டமா பயத்தோட இருக்க? உனக்கு எந்த பதட்டமும் பயமும் தேவைப்படாது. இது நம்ம வீடு. நீ நம்ம வீடு நேசிக்க ஆரம்பிச்சின்னா இந்த பயம் பதட்டம் எல்லாம் போயிடும். ஆமா, நீ ஏன் தான் பயப்படுறேன்னு தெரியல. ஏதோ அன்னைக்கு அம்மா கூப்பிட்டாங்க, அதுக்காக பதறி அடிச்சுட்டு ஓடுற. போற வழியில ஏதாவது இடிச்சு ரத்தம் கித்தம் வந்ததுன்னா என்ன ஆகுறது சொல்லு? பயப்படாம இரு ஜானகி, ஜாக்கிரதையா இருந்துக்கோ ஜானகி.
இல்லைங்க, அது அவங்க கத்தி கூப்பிட்டாங்களா ஏதோ ஏதோன்னுட்டு கிடுகிடுன்னு ஓடிட்டேன். என்னவோ தெரியல, அத்தை கூப்பிட்டா மட்டும் பதட்டத்தோடு இருக்க வேண்டியதாக இருக்குங்க. நான் வேணும்னேலாம் பண்ணல, அப்படி மாறிடுறேன். என்னங்க பண்ணுறது?
அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் ஜானகியோட மாமியார் சூரியகாந்தம் அங்கே வந்தாங்க. என்னம்மா ஜானகி, இன்னைக்கு நீ கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் பார்க்க கூடாதா? இன்னைக்கு கூட மூத்த மருமக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கலாமே. நீ எப்பதான் சமைக்க போற? உன் முழு சமையலை நாங்க சாப்பிடணும். ஆ சரிங்க தா, என்ன சமைக்கணும்னு சொல்லுங்க, நான் சமைச்சிடுறேன் தா. அப்படி ரொம்ப பதட்டமா பதில் சொன்னா ஜானகி. ஆ ஜானகி, நீ முதல் தடவை சமைக்கிறல, உனக்கு எது நல்லா வருமோ அந்த சமையலை செய்யு. முதல் தடவை சமைக்கிறத சூப்பரா சமைக்கணும். நல்லா வர டிஷ்ஷையே நீயே சமைச்சு வச்சிரு, நல்லா செய்யுமா, ருசியா இருக்கணும். அப்படி சொல்லிட்டு சூரியகாந்தம் அங்கிருந்து போயிட்டாங்க. ஜானகி கிடுகிடுன்னு சமைக்க ஆரம்பிச்சா. அவளுக்கு தெரிஞ்ச 2-3 டிஷ்ஷை சமைச்சா. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தா. சமையல் எல்லாம் நடந்து முடிச்சதுக்கு அப்புறமா ஹாட் பேக்ல போட்டுட்டு ஜானகி அது எல்லாத்தையும் அப்படியே அங்கே வச்சுட்டு ரொம்ப டயர்ட் ஆனதுனால வேலையெல்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு தூங்கினா. அப்ப சூரியகாந்தம், ஆ ஜானகி, சமையல் எல்லாம் ஆயிடுச்சா? சீக்கிரம் வந்து பரிமாறு. ஜானகி பதற்றத்தோடு எந்திரிச்சு அவங்களுக்கு பரிமாறினா. என்ன ஜானகி, வெறும் சாதத்தை மட்டும் ஹாட் பேக்ல போட்டிருக்க, மத்த எல்லாம் திறந்துதான் வச்சிருக்க. ஆ, இந்த மாதிரி குளிர்காலத்துல வெளியே வச்சா எப்படி சூடா இருக்கும், சளிதான் பிடிக்கும் எல்லாருக்கும் சில்லுன்னு சாப்பிட்டு. இது கூட தெரியாதாமா உனக்கு? ஐயோ என்ன மன்னிச்சிருங்க அத்தா, அப்படியே சமைச்சிட்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு மறந்து போயிட்டேன். இனிமேல் ஒழுங்கா எல்லாத்தையும் ஹாட் பேக்ல போட்டுறேன். நாளையிலேருந்து எல்லாம் சுட சுடன்னு சமைக்கிறேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, நான் பார்ட்டி தரேன்னுட்டு சொல்லியிருக்கேன். எல்லாரும் பார்ட்டிக்கு நாளைக்கு வருவாங்க. இந்த மாதிரி சில்லுன்னு சமைச்சு போட்டுறாத, எல்லாம் சுட சுடன்னு ருசியா சமைச்சு போட்டுடு. அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது ராமு அங்க வந்தான்.
என்னம்மா, யாரு இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? பார்ட்டி பார்ட்டின்னு உன் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கூப்பிட்டா எப்படி? என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கல்யாணம் ஆனதுக்கு பார்ட்டி கேட்டாங்கம்மா, அவங்களையும் நான் கூப்பிடணும்ல.
சொல்லுவடா சொல்லுவ, என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நான் ட்ரீட் தரேன், நீ என்னடா நீ உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தரேன்ற? என் வயசு என்ன, உன் வயசு என்ன? ஆ, நாங்களே எல்லாம் வயசானவங்க, எப்படியோ மீட் பண்ணிக்கிறோம், எப்பயோ ஜாலியாக இருக்கும்.
அம்மா, நான் என்னம்மா பண்ணட்டும்? ஃப்ரெண்ட்ஸுங்கன்னா 10 பேர் 15 பேர்லாம் இல்லம்மா, 2 பேரு. அதுவும் என் ஆபீஸ்ல என் கூட வேலை செய்யறவங்க தான். நான் தினமும் ஆபீஸ்க்கு போகும்போது எங்க உன்னோட மனைவி சமைச்சது எங்க சமைச்சது எங்கன்னு என்ன கேட்டு தொந்தரவு பண்றாங்கம்மா.
சரி, என் ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 4 பேர் வருவாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸு ஒரு 2 பேர், மொத்தமாக 6 பேர். இந்த 6 பேருக்கு மட்டும் சமைச்சு வச்சிருமா ஜானகி. அத்தை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நானே 6 பேருக்கும் சமைச்சிடுறேன். வந்திருக்க விருந்தாளிங்களை கவனிக்கிறது, அவங்களோட கொஞ்சம் நேரத்தை செலவழிக்கிற வேலையை மட்டும் பாருங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி, வேற ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்ததுன்னா என்னை கூப்பிடு. சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சோன்னா ஹாட் பேக்கில் மறக்காம போட்டுடு, அப்போதான் சூடாக இருக்கும் எல்லாம், புரிஞ்சுதுல? ஆ சரிங்க அத்தை. அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் சமைக்க ஆரம்பிச்சா ஜானகி. எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவ, எல்லாத்தையும் சமைச்சிட்டோம். இப்போ கொண்டு போய் எல்லாத்தையும் ஹாட் பேக்ஸில் போடணும். அவ்வளோ ஹாட் பேக் இங்கே எங்கே இருக்கான்? கொஞ்சம் தான் இருக்கு. இப்போ இந்த சூடாக இருக்கிறதெல்லாம் நான் எங்கே வைப்பேன்? கொஞ்சமாவது இந்த அத்தை யோசிக்கிறாங்களா? இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், சுட சுடன்னு வைக்கணும், சில்லுன்னு வைக்கக்கூடாதுன்னு. அப்பப்பாப்பா எத்தனை கண்டிஷன் போடுறாங்கப்பா. உடனே ஜானகிக்கு ஒரு ஐடியா வந்து டைனிங் டேபிள் மேலே பர்னர்ஸ் எல்லாம் வச்சு அது மேலே அவ சமைச்சதை வச்சா. இனிமேல் சாப்பாடு சில்லுன்னு ஆகாதுன்ற தைரியம் வந்தது ஜானகிக்கு. அப்ப அவ அவளையே நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டா. சூப்பரா வேலை பார்த்துருக்க ஜானகி, இனி ஒன்னா அத்தை திட்டவே மாட்டாங்க. அழகா பர்னரை போட்டு சாப்பாடு எப்பயும் சூடா இருக்கா மாதிரி பண்ணிட்ட. Very good. ஆ சரி, சீக்கிரம் போய் அத்தையை கூப்பிட்டுடு, அப்பதான் இதை பார்த்து அவங்க உன்னை பாராட்டுவாங்க. ஆனா இது எல்லாத்தையும் டைனிங் டேபிள்ல வச்சதுனால டைனிங் டேபிள்ல இடம் கம்மியாயிடுச்சே. ரெண்டு பேரை மட்டும் கூப்பிட்டு இப்போ சாப்பாடு போடலாம், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு போட்டுக்கலாம் அப்படி நினச்சிட்டு ஜானகி உடனே அவங்க அத்தையையும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் சாப்பிட கூப்பிட உள்ளே போனா. எல்லாரும் டைனிங் டேபிளுக்கு வந்து பர்னர்ஸ் அங்கே இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அத்தை வாங்க அத்தை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து சாப்பிடுங்க. ஹாட் பாக்ஸில் போட்டால் கொஞ்ச நேரத்துக்கு தானே சூடாக இருக்கும், அதனால தான் பர்னரில் எல்லாத்தையும் வச்சுட்டேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் சூடு தாங்கும். ஐடியா எல்லாம் சரிதான் ஜானகி. வந்திருக்க எல்லாரையும் எப்படி டைனிங் டேபிளில் உட்கார வைப்ப? பர்னரே பாதி இடத்த அடைச்சிக்கிச்சு. ஹாட் பாக்ஸ்லேயே வைக்கலாம்ல எல்லாத்தையும், எதுக்குது? அத்தை, இந்த ஐடியாவை நான் ஒரு ஹிந்தி டிவி சீரியலில் தான் பார்த்தேன். அவங்க தான் பர்னர் எல்லாம் வச்சு சாப்பாடு வச்சுருந்தாங்க. வந்திருக்க எல்லா கெஸ்ட்டுக்கும் அதில் தான் பரிமாறினாங்க தெரியுமா? இதனால சாப்பாடு சில்லுன்னு ஆகாது. அதெல்லாம் இருக்கட்டும், சமைச்ச எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு ஹாட் பேக்ஸ் எல்லாம் எங்கே வச்சிருக்கீங்க சொல்லுங்க? சமைச்ச உடனே வந்து கேட்டிருக்கலாம்ல ஹாட் பேக்ஸ் எங்கே வச்சிருக்கேன்னுட்டு. எல்லாத்தையும் இப்படி வச்சா எல்லாரும் சாப்பிட எப்படி உட்காருவாங்க?
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. ஆமா, ஜானகி பண்ணதும் கரெக்ட் தான். உட்காரத்துக்கு இடம் இருக்காதுன்னு சொன்னது நீங்க சொன்னதும் கரெக்ட் தான். ஜானகி, நடந்தது நடந்துருச்சு. நல்லாதான் சமைச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். போய் தட்டெல்லாம் எடுத்துட்டு வா. எல்லாருக்கும் பயங்கரமா பசிக்குது. பஃபே சிஸ்டம் மாதிரி நினைச்சுக்கிட்டு எல்லாரும் இங்கேயே சாப்பிடலாம். போ ஜானகி.
அதுக்கப்புறமா ஜானகி பிளேட் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் பரிமாறிக்கிட்டாங்க. ஒருத்தரை மாத்தி ஒருத்தருக்கு உட்காந்து சாப்பிட்டாங்க. அங்க.